ஹாய் கைஸ், நம்ம எங்கேயாவது டூர் போனால் டூர் கைடை பார்த்துருப்போம். ஆனால் தேன் எடுக்க வழிகாற்ற தேன் கைடை பார்த்துருக்கீங்களா? அதுவும் ஒரு பறவை. எப்படி மனிதர்களும் பறவைகளும் டீல் பேசுவாங்க? வாங்க பார்க்கலாம். தேன் வியாபார பறவைன்னு சொல்லப்படுற தேன்காட்டி பறவை பொதுவாக ஆப்பிரிக்காவில் தான் அதிகமாக வாழுது. மனிதர்களுடன் இணைந்து வேட்டையாடும் இந்த பறவை தேன் கூட்டை கண்டுபிடிச்சு அதை மனிதர்களுக்கு சொல்லுது. இந்த ஹெல்ப்புக்கு பதிலாக வேட்டையாடுறவங்களும் தேன் கூட்டில் இருக்க மெழுகை அந்த பறவைக்கு சம்பளமாக கொடுக்குறாங்க. இது பல ஆண்டுகளாகவே நடைமுறையில் இருக்கும் ஒரு விஷயம். பொதுவாக வேட்டையாட செல்ற மனிதர்கள் பறவை போன்று ரீங்காரமிட்டு தேன் பறவையை கூப்பிடுவாங்க. அதை புரிஞ்சிட்டு வர தேன் பறவை அதுவும் தன் குரல் மூலம் தேன் இருக்க பக்கம் கூட்டிட்டு போகுமாமா. இந்த வியாபாரம் நியாயமான முறையில் நடந்தால் ரொம்ப சுமூகமாக முடியும். ஆனால் ஒருவேளை வழிகாற்ற பறவைக்கு வேட்டையாடுறவங்க கம்பி நீட்டிட்டா, அதாவது தேன் மெழுக தராமல் போயிட்டா, அப்போ தேன் பறவை மிச்சம். நெக்ஸ்ட் டைம் மனிதர்கள் கூப்பிடும்போது தேன் கூட காய்ச்ச மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு குளவி கூட்டில் சிக்க வச்சிருமாமா. கேட்கவே தந்திரமாக இருக்குல்ல? நீங்கள் கேட்கலாம், மனிதர்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் அதுவே போய் தேன் மெழுகு எடுத்துக்கலாமேன்னு. அதில் தான் சிக்கல். தேன் பறவைகளுக்கும் தேனீகளுக்கும் ஆகாது. தேனீகள் கொட்டுனா தேன் பறவை தாங்காது. அது மட்டும் இல்லாமல் வேட்டையாடுறவங்களுக்கு காட்டு தேன் எங்கே இருக்குன்னு தெரியாது. ஸோ அதனால தான் இந்த பரஸ்பர நடவடிக்கை. எனக்கு இந்த விஷயம் புதுசாக இருந்துச்சு, அதான் இதை பற்றின ஃபுல் வீடியோ போட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. பாய்.